ஜோதிடம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்வார். இந்த வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் முக்கியமாக கருதப்படுவது வாக்குஸ்தானம். அது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய உயரத்தை தொடுவதற்கு வாக்கு என்பது முக்கியமாக இருக்கும். டீச்சர்ஸு, லாயர்ஸு, இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுடைய பேச்சாற்றல், இதையெல்லாம் நிர்ணயிக்கிறது இந்த இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் இடத்துல சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தாரா சேர்ந்திருந்தா எப்படி இருக்குன்னா மிகவும் கடுமையான சொற்களை பேசக்கூடியவர்களாக இருப்பார். அவருடைய பேச்சை யாராலும் மீற முடியாது. இதே இடத்தில் குரு பகவான் இருந்தார்னா அவருடைய அந்த குரு பகவானுடைய ஆதிக்கத்தின் கீழ் அவருடைய இரண்டாம் இடம் சுபம் பெறும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு பேச்சை பெறுவார். அவருடைய வாக்கு வன்மை என்பது யாரும் எந்த விதமான மன நோகாமலும் அற்புதமாக பேசுவார். ஸோ இரண்டாம் இடத்தை குரு பகவான் ஆட்சி செய்யும் பொழுது அவருடைய பேச்சு என்பது மிகவும் ஒரு அற்புதமான நிலையை பேசி அவருடைய வாழ்வை உயர்த்தும்.